கரூரில் Vijay யின் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தோரு பேரின் குடும்பங்களுக்கும் மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். இந்த தொகை அவர்களது வாழ்நாள் முழுவதும் வழங்கப்படும் என்று அறிவித்த ஜேபிஆர் கல்விக் குழும தலைவரும் தவெக நிர்வாகியுமான மரிய வில்சன் அதற்காக தமது குழுவை கரூருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இன்று கரூர் வந்த குழுவினர் பாதிக்கப்பட்டோர் குடும்பங்களை நேரில் சந்தித்து அவர்களது வங்கிக் கணக்கு மற்றும் தேவையான விவரங்களை பெற்றிருக்கின்றனர். அத்துடன் கல்வி தகுதி உடையோருக்கு வேலை வாய்ப்பும் ஆயுள் காப்பீட்டு உதவிகளையும் செய்ய இருப்பதாக தெரிவித்தனர் ஜேபிஆர் குழும குழுவினர்.
ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த இன்சூரன்ஸ்க்கான தேவையும் நாங்கள் பூர்த்தி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ எங்கள் குடும்பத்தின் தலைவர் சொன்ன மாதிரி மாதம் மாதம் அந்த ஐயாயிரம் ரூபாங்கிறது இந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கும் நாங்கள் வந்து கொடுக்குறதா முடிவு பண்ணியிருக்கோம். அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க அந்த பணம் கிடைக்கும். மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா என்ப தொகை அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க அவங்களுடைய குடும்பத்தாருக்கு அந்த பணம் கிடைக்கிற மாதிரி எங்கள் குடும்பத்தின் தலைவரும் மரியா வில்சன் அதுக்கு உத்தரவாதத்தை கொடுத்துருக்காரு. அதுக்கான முன்னேற்பாடாக தான் இப்போ நாங்கள் வந்து எல்லா நாற்பத்தோரு குடும்பத்தையும் சந்தித்து போகிறதுக்காக இங்கே வந்து அந்த இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரி சார்.
சார், உங்கள் நேம் சார்?
சார், நான் வந்து என் பேர் ஹாஜா சிராஜுதீன். நான் சாருடைய சேர்மன் சாருடைய நண்பர். அது அவருக்கு சார்பாக இந்த குடும்பங்களுக்கு துக்கம் சொல்கிறதுக்காக குடும்பத்தில் இருக்கிற ஸ்டாஃபுகளோடு சேர்ந்து நானும் வந்திருக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செண்பக எழில். நான் ஜேபிஆர் தொழில்நுட்ப கல்லூரி ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள காலேஜில் ஒர்க் பண்ணுறோம். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு எங்கள் சேர்மன் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. எங்கள் சேர்மன் டாக்டர் மரிய வில்சன், அவர் தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினராக இருக்காங்க. ஸோ அவங்க இந்த அறிக்கையில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பள்ளி செலவு, கல்லூரி செலவு, அப்புறம் வந்து வேலை வாய்ப்பு, மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இது ரிலேட்டடாக நாங்கள் போன வாரம் ஃபுல்லாகவே எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ்டையும் பேசினோம். அதோட ரிப்போர்ட்டை எங்கள் சேர்மன் கிட்ட கொடுத்தோம். ஸோ சார் என்ன பண்ணாங்கன்னா, இதோட இன் அடிஷன் நேற்றுக்கு ஒரு அறிக்கையை விட்டாங்க. எப்படின்னா, அந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சு வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் வச்சு அந்த ஃபேமிலிக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து அவங்க வாழ்நாள் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு டிவிகே மெம்பராக எங்கள் chairman doctor Maria Wilson sir செய்கிறாங்க. நாங்கள் இன்றைக்கி அந்த உண்மையை யாருக்கு அங்கே லீகல் பர்சன் அவங்க யாருக்கு அந்த பணம் போகணுங்கிறதுக்காக அந்த அக்கௌண்ட் டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். அவங்கள பர்சனலாக பார்த்து எங்கள் கூட வந்து இன்சூரன்ஸ் டீம் வந்திருக்காங்க. ஸோ அந்த இன்சூரன்ஸ் டீம் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கரூரில் மட்டுமே அசோசியேட்டாக இருக்கிற இன்சூரன்ஸ் கம்பெனி. ஸோ அவங்களுக்கும் யாருக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கணும் அதுக்குள்ள டீட்டெயில்ஸ், ஃபார்மாலிட்டிஸ், அந்த டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டோம். அதுக்குள்ள ஏற்பாடும் முடிச்சிட்டோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. எங்கள் டீம் வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். எங்கள் சேர்மன் வந்து உங்கள் எல்லாருக்கும் துணையாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
என் பேர் வந்து Shenbaga Ezhil, Director of Internal Quality Assurance Cell, J P R Institute of Technology.
இல்லை, ஒன்லி பாதிக்கப்பட்ட அதாவது உயிரிழந்த மட்டும் தான் கொடுப்பீங்களா, இல்லை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஏதாவது?
சார், இது முதல் கட்டமாக அப்படி பண்ணுறோம் சார். அடுத்த கட்டமாக நாங்கள் அதுக்குள்ள லிஸ்ட் எடுத்து அடுத்த கட்டமாக எங்கள் சேர்மன் வந்து அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
உங்கள் கூட இன்னும் எவ்வளோ பேர் மேம் வந்திருக்காங்க?
சார், எங்கள் கூட எங்கள் ஒரு மேடம் வந்திருக்காங்க. இதுக்கு மேலே எங்கள் சேர்மனோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இன்சூரன்ஸ் டீம் வந்திருக்காங்க. ஓகே.
ஒன்று சேர்ந்து ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துங்க. அதோட சேர்ந்து ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, உங்கள் ஃபைலுக்கு ஆகும்.
காலேஜ் படிக்க வரீங்களாம்மா? வரீங்களா? சென்னை படிக்க வரீங்களா?
ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ஒரு போட்டோ எடுத்துக்கங்க. தம்பி எங்க?
ஹரி அப்படியா?
அம்மு.
சரி, எடுத்துக்கலாம்.
அங்க நின்னு.
சார், அந்த சைடு இப்படி ஃபேஸ் பண்ண மாதிரி அப்படி சேர்ந்து இல்லைங்க சார்?
சார் நின்னு.
நல்லா க்ளோஸாக போயிடுங்க சார், க்ளோஸாக போயிடுங்க.
சார் இங்க வாங்க. தம்பிகளோட நின்னு. ஜீவி, ஜீவி வா அப்பா. ம், நீ.